வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர், காட்டேரி பகுதிகளில் வன விலங்குகளை வேட்டையாடியதாக வெலிங்டனைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் ராமகிருஷ்ணன் மற்றும் ராஜன் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். நாட்டு வெடிகுண்டு, சுருக்கு கம்பிகள், கார் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்தனர். மேலும் பல இடங்களில் வன விலங்குகளை வேட்டையாட வெடியை புதைத்து வைத்துள்ளதாக புகார் எழுந்தது. கோர்ட் அனுமதி பெற்று ராமகிருஷ்ணனை வனத்துறையினர் கஸ்டடி எடுத்தனர். உதவி வன பாதுகாவலர் மணிமாறன் மற்றும் குன்னூர் ரேஞ்சர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர், போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் கிளிண்டல் பகுதியில் மோப்பநாய் உதவியோடு சோதனை மேற்கொண்டனர். அதில் ஆற்றோரத்தில் ஷெட் அமைத்து வேட்டை நாய்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தன. வன விலங்குகளை வேட்டையாட புதைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகளையும் அகற்றினர். அதைத் தொடர்ந்து மீண்டும் அவர்களை சிறையில் அடைத்தனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர், ஐயங்குள்ளி, நெலாக்கோட்டை, தேவாலா பகுதி அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஆல் the children அமைப்பு சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆல் the children அமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித்குமார் தலைமை வகித்தார். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு உணவு தானியங்கள் மற்றும் ஊட்டச்சத்து உணவுகள் அடங்கிய பொருட்களை வழங்கி மருத்துவ குழுவினர் ஆலோசனை வழங்கினர்.
கூடலூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியம், டாக்டர் நவீன்குமார், பணியாளர்கள் மற்றும் அமைப்பின் நிர்வாகிகள் உட்பட ஏராளமான கர்ப்பிணிகள் பங்கேற்றனர். சினிமா ரசிகர்களை மகிழ்விப்பதே திரைப்படம். ஒரு ஜாதியினரை மற்றொரு ஜாதியினர் கொடுமைப்படுத்தியதாக சித்தரித்து ஜாதி வெறியை தூண்டி இரு பிரிவினரிடையே தேவையற்ற பகையை உருவாக்கும் வேலை ஆரோக்கியமான சினிமா துறைக்கு நல்லதல்ல என திரைப்பட உரிமையாளர் சங்க தலைவர் சக்தி சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
ஜாதியை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் பேர்ல எவனா ஒருத்தன் கேட்பான ஒழிய பெரிய அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது நீங்க திருப்பி திருப்பி விளிம்பு நிலையில் நாங்கள் இருக்கிறோம், விளிம்பு நிலையில் இருக்கீங்கன்னு பேசிட்டு இருக்கீங்களே, எந்த ஜாதியில விளிம்பு நிலையில் இல்லாமல் இருக்கிறான்? ஐயர்ல சாப்பாட்டுக்கு இல்லாத ஆள 1000 பேருக்கு நம்மளால காட்ட முடியும். அன்றாட சாப்பாட்டுக்கு வழியில செட்டியார் இருக்கிறான், கவுண்டர் இருக்கிறான், முதலியார் இருக்கிறான், எல்லா ஜாதியிலையும் வறுமையில் இருக்கிறவன் இருக்கிறான். வறுமை வந்து இவங்களுக்கு மட்டுமே சொத்துங்கிற மாதிரி இவங்க பேசுறாங்க. உனக்கு மட்டுமே இல்லடா, எல்லாரும் வறுமையில் இருக்கிறாங்க. நான் என் பையனுக்கு பொண்ணு எடுக்கணும், நான் எங்கேயாவது வாட்ச்மேன் வேலை செய்யற வீட்டில் பொண்ணு எடுக்க போறேன்னா கிடையாது. என்கிட்ட 200 கோடி இருந்ததுன்னா நான் 150 கோடியாவது அட்லீஸ்ட் இருக்கிற ஒருத்தன் வீட்டில் தான் வந்து பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கிறேன். 250 கோடி இருக்கிற வீட்டில் பார்க்கணும் இல்லை. அதே தான் நீங்களும் பண்றீங்க. எந்த விளிம்பு நிலை ஜாதியா இருந்தாலும் நீ எங்க வந்து அந்தஸ்து கொண்டு வர, நீ இப்ப நீ வந்து சம்பாதிச்ச, சரி, சாதாரணமா இருந்தா வாழைத்தார் தூக்கிட்டு தெரிஞ்சா எல்லாம் மண்ணை பிடிச்ச நீ சம்பாதிச்சிட்ட. சம்பாதிச்ச நீ இப்போ ஒரு 2 கோடி ரூபா சம்பளம் வாங்குற, இல்லை 5 கோடி ரூபா சம்பளம் வாங்குற, உடனே ஒரு 500 பேருக்கு கூட்டி ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்தியா நீ? இல்ல. நீ என்ன பண்ண? நீ பென்ஸ் கார் வாங்கணும், நீ ஒரு பங்களா கட்டணும். அப்போ உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு தான் நீ பாடுபடுற ஒழிய அடுத்தவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு நீ பாடுபட. அப்ப நீயே வந்து உன்னுடைய சமுதாயத்தை உயர்த்துறதுக்கு பாடுபட மாட்ட, ஆனா அடுத்தவனை வந்து பாடுபட சொல்லுவேன். நீ எங்க சமுதாய கீழ் இருக்குது, எங்க சமுதாய கீழ் இருக்குது, நீங்க பாருங்கன்னு. உங்க சமுதாய கீழ் இருந்ததுன்னா நீ உங்க சமுதாயத்துல மேல இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் அந்த சமுதாயத்துக்காக நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க. நாங்க மட்டும் தான் கஷ்டப்படுறோம், எங்க சமுதாயம் மட்டும் தான் கஷ்டப்படுது அப்படின்னு. இப்போ ஒரு ஒரு சமுதாயத்துக்காக எடுத்து காட்டணுமா? இப்ப நான் எடுத்து காட்டணுமா? ஒரு படம் எடுத்து காட்டணுமா? எங்க அப்பா கைவண்டி எடுத்துட்டு இருந்தாரு, நான் இப்படி வந்தேன், என் சமுதாயம் இப்படி கஷ்டப்படுது அப்படின்னு நான் காட்டணுமா? ஏன்னா ஜாதி மதம் பார்க்காத ஒரே இடம் ஒரு கோயில்ல ஜாதி மதம் இருக்குது, மற்ற இடத்துல ஜாதி மதம் இருக்கு வழியா சினிமா தியேட்டர்ல ஜாதி மதமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இந்த தொழிலை நீங்க எதுக்காக மறுபடியும் ஜாதி புகுத்துறீங்க? நீங்க
ம். இது கொண்டு வர வேண்டாம்.
கொண்டு வராதீங்க. நீங்க இந்த மாதிரி சமீப காலத்தில் நீங்க ரெண்டு மூணு பேர் இப்படி வந்து பண்றவனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு ஜாதிக்காரன் வரான்.
ம், ம்.
இப்ப நீங்க அந்த மாதிரி படம் எடுத்துங்க, அவன் கவுண்டர் மாலைன்னு படம் எடுக்கிறான்.
ம், ம்.
நீ இப்படி படம் எடுத்துக்காட்டி நீ கவுண்டர் மாலைன்னு எடுப்பான், அவனுக்கு செட்டியார் தோட்டம்னு ஒருத்தன் எடுப்பான்.
ம். கண்டிப்பா.
நாங்க என்ன நினைக்கிறோம், மனுஷன் மனுஷனா மதி.
காஞ்சிபுரத்தில் ராஜா ஆன்மீக நிறுவனம் சார்பில் வாஷிங்டனில் உள்ள வேதா கோவிலுக்கு 1,25,00,000 ரூபாய் செலவில் தங்கரதம் தயாரிக்கும் பணி கடந்த 75 நாட்களாக நடைபெற்றது. 23 அடி உயரத்தில் 4 டன் எடையில் இரும்பு மற்றும் தாமிர உலோகத்தில் தங்க முலாம் பூசப்பட்ட தங்க ரதத்தை செய்து முடித்தனர். தேர் 35 டிகிரி திரும்பும் அளவிற்கு நவீன தொழில்நுட்பத்துடன் தயார் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் விமானம் மூலம் அமெரிக்கா அனுப்பப்படும் என தேர் தயாரித்த நிறுவனம் தெரிவித்தது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பாண்டியார் அரசு தேயிலை தோட்ட கழகமான டான்டி சரகம் 1B தேயிலை தோட்டம் அருகே நீரோடி பகுதியில் காட்டு யானை இறந்து கிடந்தது. தொழிலாளர்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு, வனச்சரகர்கள் மற்றும் வன ஊழியர்கள் உடலை ஆய்வு செய்தனர். நீரோடையை கடக்க முயன்ற பெண் யானை வழுக்கி விழுந்து சேற்றில் சிக்கியிருந்தது தெரிய வந்தது. இறந்த யானை உடலை முதுமலை டாக்டர் ராஜேஷ்குமார் தலைமையிலான மருத்துவக் குழுவினர் உடற்கூறு ஆய்வு செய்தனர்.